வலிக்குதுன்னு அழுவுறாங்களா? சுகத்துக்கு அழுவுறாங்களா? சொ- ஆ, சந்தோஷமா என்ஜாய் பண்றாங்களா? ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
அது நீங்கள் தெரிஞ்சுக்கணும்,
நான் தெரிஞ்சுக்கல, நேயர்கள் தெரிஞ்சுக்கணும்.
நேயர்கள் தெரிஞ்சுக்கணும்.
ஆமா.
நேயர்களே, நிறைய பெண்களுக்கு சில விதமான சந்தேகங்கள் உண்டு. அது சில ஆண்களுக்கும் அது உண்டு. இப்ப ஆண்களுக்கு பெரும்பாலும் இருக்காது, ஆனால் பெண்களுக்கு இருக்கும். என்ன சந்தேகம் அப்படின்னா, ஒரு பெண் கணவன் கூட சேரும்போது அழுகுறாங்க. சில பெண்கள் வந்து சத்தம் போடுவாங்க. அந்த சத்தம் எதனால்? வலியினாலேயா இல்லை அவங்க கண்ட சுகத்தாலேயா அப்படின்னு தான் சகானுடைய கேள்வி. சில பெண்களுக்கு திருமணமான உடனே பெண் உறுப்பு அவங்களுக்கு ரொம்ப சிறிதாக இருக்கும். சிறிதாக இருக்கக்கூடிய பெண் உறுப்பிலே ஒரு ஆண் உறுப்பு, வலிமையான ஆண் உறுப்பு, அதுவும் வலிமையான ஆண் உறுப்பு, நல்லா திடமான ஆண் உறுப்பு உள்ளே செலுத்தும் போது வலி எடுக்கும். அந்த வலியை வந்து பார்த்திங்கன்னா சில பெண்கள் பொறுத்து கொள்வார்கள். சில பெண்கள் வலி தாங்க முடியாமல் கத்துவாங்க, வலிக்குதுன்னு அழுவாங்க.